Hello friends, welcome to my channel Baby Food Magic. பேபிஸ்க்கு மக்கானா எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இந்த மக்கானா பார்த்திங்கன்னா பேபிஸ்க்கு ஆறு மாதத்துலேருந்தே வந்து கொடுக்கலாம். இது வந்து நல்லா ட்ராவல் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். நீங்கள் எங்கேயாவது வந்து ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மக்கானா பவுடர் செஞ்சு எடுத்துகிட்டு இதோட ஜஸ்ட் ஹாட் வாட்டர் மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா போதும், பேபிஸ்க்கு நல்ல ஸ்டொமக் ஃபில்லிங்காகவும் நல்ல ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா பேபிஸோட க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு தேவையான எல்லா சத்துக்களுமே இருக்குது. பேபிஸ் வெயிட் கெயின் ஆகிறதுக்கு, அவங்களோட டைஜஷனுக்கு தேவையான ஃபைபர்லேருந்து எல்லாமே வந்து இருக்குது. இப்போ வாங்க இந்த மக்கானா பவுடர் எப்படி ரெடி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா குவான்டிட்டி கம்மியாக எடுத்திருக்கேன். நீங்கள் நிறையா எடுத்து கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா வந்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸ்லேயே பார்த்திங்கன்னா லைட்டாக அதோட கலர் சேஞ்ச் ஆகும். அந்த டைமில் வந்து நம்ம கையில் எடுத்துகிட்டு மக்கானாவை நல்லா ப்ரெஸ் பண்ணி பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த பொரியெல்லாம் வந்து நம்ம கையில் இது பண்ணும் போது மாவு மாதிரி வரும் இல்லையா, அந்த மாதிரி வந்து நல்லா கிறிஸ்பியாக வரணும். அது வரைக்கும் வந்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா வந்து சீக்கிரமாக கருகிரும். இந்த மக்கானாவில் பார்த்திங்கன்னா மெயினாக கால்சியம் நிறையா இருக்கனால பேபிஸோட ஸ்ட்ராங்காக வந்து போனுக்கு, டீத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லா ஹெல்ப் பண்ணும். இந்த மாதிரி பாருங்கள், நம்ம கையில் எடுத்து உடைக்கும் போது நல்லா உடஞ்சி வரணும். இந்த மாதிரி டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கம்ப்ளீட்டாக வந்து ஆற வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் டைம் நீங்கள் பேபிஸ்க்கு மக்கானா கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ப்ளைனாக செஞ்சு ஒரு த்ரீ டேஸ் வந்து கண்டினியூஸாக கொடுத்து பாருங்கள். பேபிஸ்க்கு நல்லா செட் ஆகிடுச்சு அப்படிங்கும் போது நீங்கள் இதோட வந்து நட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். பொட்டுக்கடலை, பீனட், அதுக்கப்புறம் ஓட்ஸ் இதெல்லாம் சேர்த்து கிரைண்ட் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃபைன் பவுடராக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒரு பத்து மாதத்துக்குள்ளே இருக்க பேபிஸ்க்கு கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு டைம் வந்து சலிச்சிட்டு கூட நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா முடிஞ்ச அளவுக்கு மிக்சிலேயே வந்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க இந்த அளவுக்கு. இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏர்டைட்டான கண்டெய்னரில் வந்து போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நல்லாவே வந்து ஒரு டூ டு த்ரீ வீக்ஸ் வரைக்கும் நல்லாவே இருக்கும். நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிற கண்டெய்னரும் வந்து கொஞ்சம் கூட ஈரப்பதமே இல்லாத மாதிரி நல்லா வந்து ட்ரை பண்ணிவிட்டு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து மாவு வந்து நல் நமக்கு வந்து ஒரு டூ டு த்ரீ வீக்ஸ்க்கு வந்து நல்லாயிருக்கும். இந்த மக்கானாவில் பார்த்திங்க அப்படின்னா பேபிஸ்க்கு தேவையான ப்ரோட்டீன், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இந்த மாதிரி ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. பேபிஸோட மசில் டெவலப்மெண்ட்டுக்கு, பேபிஸ் நல்லா வெயிட் கெயின் ஆகிறதுக்கு, ஏன்னா இதில் கலோரிஸ்லாம் நிறையா இருக்கனால பேபிஸ் நல்லா வெயிட் கெயின் ஆவாங்க. இதோட மிக்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் வந்து நான் ஆப்பிள் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து ட்ராவல் டைமில் இருக்கீங்க அப்படின்னா வந்து நீங்கள் பனானா, அவகேடோ இந்த மாதிரி நம்ம அப்பயே வந்து மேஷ் பண்ணி மிக்ஸ் பண்ணுற மாதிரி ஃப்ரூட்ஸை கூட நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா ப்ளைனாக கூட கொடுத்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துகிட்டு நல்லா வந்து கொதிக்க கொதிக்க இருக்கக்கூடிய ஹாட் வாட்டரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்டார்டிங்லேயே நிறைய தண்ணி ஊற்றிட்டிங்க அப்படின்னா வந்து கட்டிப்பட்டுரும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு உங்கள் பேபிஸ் எந்த கன்சிஸ்டன்சியில் சாப்பிடுவாங்களோ அந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கணும்.
கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் பார்த்திங்க அப்படின்னா பேபிஸ்க்கு தேவையான carbohydrate, calories, fat, potassium, magnesium, பாஸ்பரஸ்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட சத்துக்கள் வந்து இருக்குது. நம்ம வந்து பேபிஸ்க்கு பார்த்திங்கன்னா சிக்ஸ் மந்த்ஸ்லேருந்தே வந்து நல்லா வந்து இதை தாராளமாக இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். இதே பார்த்திங்க அப்படின்னா பேபிஸ்க்கு நல்லா செட் ஆகினதுக்கப்புறம் நட்ஸு, ஓட்ஸ் இதெல்லாம் சேர்த்து நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பேபிஸ்க்கு வந்து பாலில் கூட மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். நல்லாவே வந்து வெயிட் கெயின் ஆவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்கள் பேபிஸ் எந்த கன்சிஸ்டன்சியில் சாப்பிடுவாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதோட பார்த்திங்கன்னா உங்கள் பேபிஸ்க்கு என்ன ஃப்ரூட்ஸ் நீங்கள் கொடுத்து பழக்கப்படுத்திருக்கீங்களோ அதோட வந்து கொடுக்கலாம். இல்லை ட்ராவல் டைமில் இருக்கீங்க அப்படின்னா வந்து ஜஸ்ட் ப்ளைனாக ஹாட் வாட்டர் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து ஒரு தட்டு போட்டு மூடி அப்படியே வச்சுருங்க. அதுவே கம்ப்ளீட்டாக கூல் டவுன் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து பேபிஸ்க்கு வந்து ஃபீட் பண்ணலாம். இந்த மாதிரி அதுவே கம்ப்ளீட்டாக கூல் டவுன் ஆகணும். அது வரைக்கும் வந்து நீங்கள் தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ பாருங்கள், கம்ப்ளீட்டாக இது வந்து ரெடி ஆயிடுச்சு. இதோட பார்த்திங்கன்னா நான் ஆப்பிள் ஸ்டீம் பண்ணிவிட்டு பியூரே பண்ணி வச்சுருக்கேன். நான் அதை வந்து இதோட ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இதோட வந்து ஸ்வீட்டுக்காக பார்த்திங்கன்னா ட்ரை டேட்ஸ் பவுடர் கூட நீங்கள் இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லாவே வந்து டேஸ்டியாக இருக்கும். இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணுறதுக்கு சொல்கிறேன். ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இல்லை அப்படின்னா நீங்கள் பனானா, அவகேடோ, பப்பாளி இந்த மாதிரி உங்களுக்கு எந்த ஃப்ரூட் வந்து கிடைக்குதோ அந்த ஃப்ரூட்டை வந்து நீங்கள் இதோட வந்து மிக்ஸ் பண்ணி பேபிஸ்க்கு ஃபீட் பண்ணலாம். நல்ல ஸ்டொமக் ஃபில்லிங்காக இருக்கும். சாப்பிட்டாங்கன்னா ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ்க்கு வந்து நல்லாவே வந்து ஸ்டொமக் ஃபில்லிங்காக இருக்கும். நீங்களும் மறக்காமல் உங்கள் பேபிஸ்க்கு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா இல்லையான்னு சொல்லிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எனக்கும் நல்ல மோட்டிவேஷ்னலாக இருக்கும் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு. வீடியோ பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் my videos.